ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது தமிழ் தஜ்வீதுடைய Hifz Course. இன்னைக்கு கிளாஸ் ஃபார்ட்டி. அல்ஹம்துலில்லா, நம்ம இது வரைக்கும் சூரத்துல் பக்ராலேருந்து நூற்றி இருபத்தி இரண்டு ஆயத்துக்கள் தஜ்வீதோட மனனம் செய்யறதுக்காக பார்த்துருக்கோம். இன்னைக்கு இந்த வகுப்பில் அடுத்த மூன்று ஆயத்துக்கள், ஆயத் நூற்றி இருபத்தி மூணுலேருந்து நூற்றி இருபத்தஞ்சு வரைக்கும் தஜ்வீதோட மனனம் செய்யறதுக்காக பார்க்க போகிறோம். நம்ம பாடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வகுப்புகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வத்தகூ யௌமன் லா தஜ்ஸி நஃப்சுன் அன் நஃப்ஸின் ஷைஆ ஷைஅன் வலா யுக்பலு மின்ஹா அத்லுன் வலா தன்ஃபஉஹா ஷஃபாஅ ولا تنفعها شفاعة ولا هم ينصرون. واتقوا يوما لا تجزي نفس عن. இந்த இடத்துல சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி நூன் இருக்கு. இங்க வந்து இதுகாமுடைய சட்டம் வர்றதுனால குன்னா செஞ்சு ஓதணும். அன் நஃப்ஸின், இங்கேயும் தன்வீனுக்கு அப்புறம் ஷீன் இருக்கு. இங்கே இஹ்ஃபாவுடைய சட்டம் வர்றதுனால குன்னா செஞ்சு ஓதணும். அன் நஃப்ஸின் ஷைஅன், இங்கேயும் தன்வீனுக்கு அப்புறம் வாவ் வருது. இங்கேயும் இதுகாமுடைய சட்டம் வர்றதுனால குன்னா செஞ்சு ஓதணும். ஷைஅன் வலா யுக்பலு, யுக்பலுல காஃப் சுக்குன் கல்கலா அசைச்சு உச்சரிச்சு ஓதணும். யுக்பலு மின்ஹா அத்லுன், இங்கே தன்வீனுக்கு அப்புறம் வாவ் வருது. இங்கேயும் வந்து இதுகாமுடைய சட்டம் வர்றதுனால குன்னா செஞ்சு ஓதணும். அதுலும் வலா தன்ஃபஉஹா, இங்கேயும் சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி ஃபா இருக்கு. இங்கேயும் வந்து இஹ்ஃபாவுடைய சட்டம் வருது, குன்னா செஞ்சு ஓதணும். தன்ஃபஉஹா ஷஃபாஅத்துன், இங்கேயும் தன்வீனுக்கு அப்புறம் வா வருது. இங்கே இதுகாமுடைய சட்டம் வர்றதுனால குன்னா செஞ்சு ஓதணும். ஷஃபாஅத்துன் வலா ஹும் யூ, இந்த இடத்துல சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி சாத் வருது. இங்கே இஹ்ஃபாவுடைய சட்டம் வர்றதுனால குன்னா செஞ்சு ஓதணும். இங்கே ரா மேலே பேஷ் இருக்க ராவை வல்லினமாக ஓதணும். யூ சரூன், ஆயத் ஜபரில் முடிஞ்சிருக்கு. சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும். நூற்றி இருபத்தி நாலாவது ஆயத். وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قال إني جاعلك للناس إماما قال ومن ذريتي قال لا ينال عهد الظالمين. وإذ ابتلى, இந்த இடத்துல பாசுக்கூன் கல்கலா அசைச்சு உச்சரிச்சு ஓதணும். وَإِذِ ابْتَلَى இப்ராஹீம, இப்ராஹீமலையும் பாசுக்கூன் கல்கலா அசைச்சு உச்சரிச்சு ஓதணும். ரா மேலே கடா ஜபர் வருது, ராவை வல்லினமாக ஓதணும். இப்ராஹீம ரப்புஹு பிகலிமாத்தின், இந்த இடத்துல தன்வீனுக்கு அப்புறம் ஃபா வருது. இங்கே இஹ்ஃபாவுடைய சட்டம் வர்றதுனால குன்னா செஞ்சு ஓதணும். பிகலிமாத்தின் ஃபஅதம்ம, மீம் ஷத்தா குன்னா செஞ்சு ஓதணும். இங்கே வந்து ஆயத் வந்து நூன் ஷத்தால முடிஞ்சிருக்கிறதுனால இந்த நூன் ஷத்தாவை நம்ம குன்னா செஞ்ச மாதிரி அழுத்தி நிறுத்தணும். ஃபஅதம்மஹுன் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல நிறுத்தணும். கால இன்னி, இங்கே நூன் ஷத்தா குன்னா செஞ்சு ஓதணும். ஜாஇலுக லின்னாசி, இங்கே நூன் ஷத்தா குன்னா செஞ்சு ஓதணும். லின்னாசி இமாமா, இங்கேயும் ஆயத்துக்கு எல்லாம் தா வருது, கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம நிறுத்தி ஓதணும். கால வமின், இங்கே சுக்குன் பெற்ற நூனுக்கு அப்புறம் தால் வருது, இங்கே இஹ்ஃபாவுடைய சட்டம் வருதுனால குன்னா செஞ்சு ஓதணும். வமின் துர்ரியதி, இங்கேயும் ஆயத்துக்கு எல்லாம் தா வருது, கண்டிப்பாக நிறுத்தி ஓதணும். கால லா யனாலு அஹ்தில் ஸாலிமீன், ஆயத் ஜபரில் முடிஞ்சிருக்கு, சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும். நூற்றி இருபத்தி ஐந்தாவது ஆயத். وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى وَعَهِدْنَا إِلَى إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَ بَيْتِي أن طهر بيتي للطائفين والعاكفين والركع السجود. وإذ جعلنا البيت مثابة للناس, இந்த இடத்துல நூன் ஷத்தா குன்னா செஞ்சு ஓதணும். லின்னாசி வஅம்னா, ஆயத்துக்கு எல்லாம் தா வருது, கண்டிப்பாக இந்த இடத்துல நிறுத்தி ஓதணும். வத்தஹிது மிம், இந்த இடத்துல சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி மீம் வருது, இங்கே இதுகாமுறை சட்டம் வருது, குன்னா செஞ்சு ஓதணும். மிம் மகாமி இப்ராஹீம முஸல்லா, ஆயத்துக்கு எல்லாம் தா வருது, கண்டிப்பாக நிறுத்தி ஓதணும். வ அஹிதுனா, இங்கே தால் சுக்குன் கல்கலா அசைச்சு ஓதணும். இங்கே வந்து பெரிய மது போட்டிருக்காங்க. இங்கே பெரிய மது போட்டிருந்தாலும் இது வந்து மத்தே முன்ஃபசில். மத்தே முன்ஃபசில் வந்து ரெண்டுலேருந்து அஞ்சு அலிஃப் வரைக்கும் நம்ம நீட்டி ஓதலாம். ஈல இங்கேயுமே வந்து பெரிய மது கொடுத்துருந்தாலும் இங்கேயும் மத்தே முன்ஃபசில் தான். மத்தே முன்ஃபசில் ரெண்டுலேருந்து அஞ்சு அலிஃப் வரைக்கும் நம்ம நீட்டி ஓதலாம். இல இப்ராஹீம பாசுக்குன் கல்கலா அசைச்சு ஓதணும். இப்ராஹீம வ இஸ்மாஈல. இந்த இடத்துல சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி தா இருக்குது. இங்கே நம்ம வந்து குன்னா செஞ்சு ஓதணும். ஏன்னா அங்கே இஹ்ஃபாவுடைய சட்டம் வருது. அன் தஹிர பைத்திய லித்தாயிஃபீன வல் ஆகிஃபீன வர்ருக்கஇ சுஜூத். ஆயத்து வந்து ஜேரில் முடிஞ்சிருக்கு. சுக்குன் வச்சு இங்கே நம்ம நிறுத்தணும். சுக்குன் பெற்ற தால் வந்து கல்கலாவுடைய எழுத்து. அப்போ அசைச்சு உச்சரித்து இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும்.
அல்ஹம்துலில்லா, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுக்கு முன்னாடி நம்ம நூற்றி இருபத்தி இரண்டு ஆயத்துக்கள் தஜ்வீதோடு பார்த்துருக்கோம். இப்போது ரொம்ப நாள் இடைவெளிக்கு அப்புறமா இப்போ அடுத்த மூன்று ஆயத்துக்கள் நம்ம பார்க்குறோம். அல்ஹம்துலில்லா, இந்த மூன்று ஆயத்துக்களையும் வந்து சேர்த்து, அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம ஓதுன நூற்றி இருபத்தி ரெண்டு ஆயத்துக்களோடு சேர்த்து இந்த மூணு ஆயத்துக்களையும் சேர்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப நாள் இடைவெளி விட்டதுனால ஒரு நாளைக்கு வந்து ஒரு பத்தாயிரத்தோ இல்லை பதினஞ்சாயிரத்தோ இல்லை இருபதாயிரத்தோ உங்களுக்கே வந்து ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி, டைம் லைன் ஃபிக்ஸ் பண்ணி டெய்லி இந்த ஆயத்துக்கள் வந்து பார்த்தாது ஓதுங்க. பார்த்து ஓதி டெய்லி பார்த்து பார்த்து நம்ம ஓதுனா நம்மளுக்கு வந்து நல்லா ப்ராக்டிஸ் ஆகிடும். இந்த மூன்று ஆயத்துக்களையும் இன்ஷா அல்லாஹ் மனனம் செய்யுங்க. மனனம் செஞ்சு பழைய பாடத்தையும் சேர்த்து மனனம் பண்ணி உங்களோட மெமரியில் வச்சுட்டே இருங்க. ஏன்னா நம்ம அப்படியே விட்டோம்னா அது மறந்துடும். அதனால் இன்ஷா அல்லாஹ் நான் இதுக்கப்புறமா வந்து அல்லாஹ்வுடைய கிருபை, அல்லாஹ் வந்து நேரத்தில் எனக்கு பரக்கத்து கொடுத்தான் அப்படின்னா நான் அடிக்கடி வந்து இன்ஷா அல்லாஹ் இந்த ஹிஃப்ஸ் கோர்ஸோடைய வீடியோ போடணும்னு நான் நியத்து வச்சுருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அதுக்காக நீங்களும் நிறைய துவா செய்யுங்க. கண்டிப்பாக வந்து இந்த மூன்று ஆயத்துக்களையும் வந்து நல்லா மனப்பாடம் பண்ணிவிட்டு இதுக்கு முன்னாடி உள்ள பழைய பாடத்தோடு சேர்த்து நல்லா மனப்பாடம் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த மூன்று ஆயத்துக்களையும் இன்னொரு வாட்டி நான் ஓதி காட்டுறேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து வச்சுக்கோங்க.
இந்த மூணு ஆயத்தையும் இன்னும் ஒரு வாட்டி என் பின்னாடி மெதுவாக ஓதுங்க. வத்தகு யௌமன் லா தஜ்ஸி நஃப்சுன் அன் நஃப்ஸின் ஷைஅன் வலா யுக்பலு மின்ஹா அத்லுன் வலா தன்ஃபஉஹா ولا تنفعها شفاعة ولا هم ينصرون. وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن.
قال إني جاعلك للناس إماما. قال ومن ذريتي. قال لا ينال عهد الظالمين. وإذ جعلنا البيت مثابة للناس وأمنا واتخذوا من مقام إبراهيم مصلى وعهدنا إلى إبراهيم وإسماعيل أن طهر بيتي أن طهر بيتي للطائفين والعاكفين والعاكفين والركع السجود.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கிட்டேயும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.